Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Salem Ariyanur Vinayaka mission மருத்துவக் கல்லூரி விடுதியில் சாப்பிட்ட 70க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் வாந்தி, மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கல்லூரியில் நேரில் ஆய்வு நடத்திய போது சமையலறை கூடம் சுகாதாரம் இல்லாமல் இருப்பதை அறிந்து மூடி சீல் வைத்தனர். அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தண்ணீர் சுத்தமாக இல்லாமல் இருப்பது தெரியவந்த நிலையில் 3 இடங்களில் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.